இன்று திருமயம் தெற்கு ஒன்றிய திமுக அலுவலகத்தில் ஒன்றிய குழு கூட்டம் இனிதாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதிய அணிகளின் சேர்க்கை பற்றியும் கிளை கழகங்களில் காலியாக இருக்கும் இடங்களை நிரப்புவது பற்றியும் ஆலோசித்து சிறப்பாக நடைபெற்றது. இதில் திருமயம் தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்குகள் பெற்றுத்தந்த நமது தெற்கு ஒன்றிய நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஒன்றிய கழக கூட்டத்தினை தலைமை தாங்கி வழிநடத்தி சென்றார் திருமயம் தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு அழகு சிதம்பரம் அவர்கள். உடன் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், மகளிர் நிர்வாகிகள் மற்றும் கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கிளைக்கழக செயலாளர் வெளியூர் போயிருந்தாலோ, செயல்பட முடியாத நிலையில் இருந்தாலோ அல்லது இல்லாமல் இருந்திருந்தாலோ, அந்த கிளையில அவைத்தலைவர் இருந்தாலும் ஒன்றிய பிரதிநிதியாக இருந்தாலும் நமக்கு தகவல் தெரிவிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த தகவலை இன்னைக்கே முடிஞ்சா இன்னைக்கு இருந்தாலும் தகவல் இருந்தால் நீங்கள் சொல்லிட்டு போயிருங்க, நாங்கள் குறிச்சிட்டு தரோம். இந்த பட்டியல் இந்த அலுவலகத்தில் ஏற்கனவே யார் யார் கொடுத்துருக்கீங்கிற பட்டியல் தந்திருக்காங்க. அதையும் நான் கொஞ்சம் நேரத்தில் படிச்சு சொல்லிடுறேன், எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக அதன்படி நமக்கு வந்து இருபத்தி மூன்று சார்பணிகள், அதில் ஒரு சில சார்பணிகள் வந்து தலைமை கழகத்தால் நியமிக்கப்பட்ட தேர்வு செஞ்சு கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதுபோல் வந்து அனைத்து அந்தந்த ஊராட்சியில இருந்து எந்த அளவுக்கு நம்ம கழக பணியாற்றுறவங்களை கழக இடையில வந்து ஆறு ஒன்றியத்திலையும் அதிகமான சதவீதம் நம்ம திருமயம் தெற்கு ஒன்றியம் தான் வாங்கியிருக்கோம். தனிப்பட்ட ஒன்றிய செயலாளர் அவருடைய உழைப்பு திறமை அப்படிங்கிறது இல்லை, ஒவ்வொருத்தரும் உங்களுடைய உழைப்பு.